ரெண்டு பேருக்குமே இது இருந்துச்சு. ஆனா இது பொய். பார்த்திபன் பிரிவை பத்தி சீதா போட்ட ஒரே போடு. தமிழ் திரையுலகத்துல நடிக்கிற நட்சத்திரங்கள் நிறைய பேரு தான் கூட இணைஞ்சு நடிக்கிற நடிகர் அப்புறம் நடிகைகளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது புதுசான விஷயம் கிடையாது. அந்த வகையில நட்சத்திர தம்பதிகளா திகழ்ந்த நடிகை சீதா இயக்குனர் பார்த்திபனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் இவங்களோட மன வாழ்க்கை ரொம்ப காலம் நிலைச்சு நிக்காம ரெண்டு பேர் இடையிலையும் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு மூணு குழந்தைங்களுக்கு பின்னாடி பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனித்தனியா வாழ்ந்துட்டு வராங்க. நடிகை சீதா தமிழ் திரைப்படங்கள்ல முன்னணி ஹீரோயினா வலம் வந்துட்டு இருந்தவங்க. இவங்க நடிச்ச பெரும்பாலான தமிழ் படங்கள் ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்ததுக்கு அப்புறமா தமிழ்ல பல முன்னணி நடிகர்களோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஆரம்ப காலத்துல சினிமாவுல நடிக்க விருப்பம் இல்லாம இருந்த இவங்க நாள் போக போக சினிமாவின் மேல ஆர்வம் வச்சு நடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்கு. அந்த வகையில இவங்க புதிய பாதை அப்படிங்கிற படத்துல நடிச்சப்போ இயக்குனர் பார்த்திபனை சந்திக்க நேர்ந்துச்சு. இந்த படத்துலதான் ரெண்டு பேருக்கும் இடையில காதல் பூத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இவங்களோட காதலை வழக்கம் போல பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால கடுமையான போராட்டங்களுக்கு பின்னாடிதான் இவங்க பார்த்திபனை வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல நடிகை சீதா இவங்களோட காதல் பத்தி சொல்லும் போது ரெண்டு பேருக்குமே காதல் இருந்துச்சு, இருந்தாலும் அந்த காதலை சொன்னது நான் தான் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் போன்ல பேசும்போது அந்த மூணு வார்த்தைகளை சொல்ல சொல்லி இவர் வற்புறுத்தினதாவும், ஆனா அந்த வார்த்தையை சொல்ல ஏறக்குறைய பத்து நாளுக்கு மேல பார்த்திபன் எடுத்துக்கிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்து ஒரு தடவை பார்த்திபனோட பேசிக்கிட்டு இருந்தப்போ I love you அப்படிங்கிற அந்த மூணு வார்த்தைய தான் சொல்லிட்டுதான் சொன்ன சீதா ஒரு தடவை தான் போன் பேசும்போது போனை அப்பா எடுத்து கேட்டத வீட்டுல பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற உண்மையையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா எப்படி மனம் ஒத்த காதலர்களா இருந்து அதை அடுத்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்களுக்குள்ள பிரிவு ஏற்பட என்ன காரணம் அப்படின்னு பல்வேறு வகையான செய்திகள் இணையத்துல வெளிவந்தப்பவும் உண்மையான காரணம் இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். சீதா தன்னோட காதலை பகிர்ந்ததுக்கு அப்புறமா அதை ஏத்துக்கொள்ளக்கூடிய மனநிலையில பார்த்திபன் இருந்தாரா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில பேட்டியில சீதா பேசியிருந்தது நிறைய பேரை சிந்திக்க வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க காதலை ஏத்துக்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தாரு அப்படின்னு சொல்றது பொய் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட அந்த பேட்டியில சொல்லியிருக்கிறதுனால அந்த விஷயத்த ரசிகர்கள் எல்லாருமே பட்டிமன்றம் போட்டு பேசிட்டு வராங்க. சின்ன திரையில இருந்து பெரிய திரைக்கு போன பல நடிகைகள் பத்தி உங்களுக்கு தெரியும். அந்த வகையில சின்ன திரை சீரியல்ல தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தின நடிகை ரக்ஷிதா மகாலட்சுமி சமீபத்துல வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ எல்லாரையும் சுண்டி இழுத்திருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னா, ரக்ஷிதா மகாலட்சுமியை பத்தி பேசும்போதே சின்ன திரையில பிரபலமான சீரியல் நடிகையா இருக்கக்கூடிய இவங்க தமிழ்ல பல சூப்பரான சீரியல்ஸ்ல நடிச்சு இல்லத்தரசிகளோட மனசுல தனக்கு அப்படின்னு ஒரு இடத்த பிடிச்சுக்கிட்டவங்க. அந்த வகையில் இவங்க முதன் முதலா பிரிவோம் சந்திப்போம் அப்படிங்கிற தமிழ் சீரியல் மூலமா அறிமுகமானதுக்கு அப்புறமா இவங்களுக்கு அதிக அளவு சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேர்ந்துச்சு. அந்த வகையில் இவங்க சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற சீரியல்ல மீனாட்சியா நடிச்சு எல்லாரையும் ஈர்த்தாங்க.
அதுக்கப்புறமா இவங்க விஜய் டிவில உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்களுக்கு சினிமாவுல நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேர்ந்துச்சு. அந்த வகையில இவங்க நடிப்புல உருவான ரங்கநாயகா படத்தோட ட்ரெய்லர் கூட சமீபத்துல வெளிவந்து எல்லாரையுமே கவர்ந்துச்சு. நடிகை ரக்ஷிதா ஏற்கனவே நடிகர் தினேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சீரும் சிறப்புமா வாழ்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேர் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இது பத்தி பல்வேறு விஷயங்கள் இணையத்திலையும் வெளிவந்தது. அதுக்கப்புறமா இப்போ இவங்க ரெண்டு பேர் குடும்பத்தாரும் சேர்ந்து இவங்களை வாழ வைக்க கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டப்பவும் அது தோல்வியில முடிஞ்சு இப்போ ரக்ஷிதா அவங்க அம்மா கூட தனியா வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில இவங்க பிக் பாஸ் நண்பர்களோட அடிக்கடி அவுட்டிங் போய் ஜாலியா இருக்கிறத பத்தி சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்கள் அப்புறம் வீடியோக்களை பதிவிட அது வைரலாவும் மாறிடுது. அந்த வகையில இவங்க இப்போ செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லி காதல் சிம்பலை காட்டி ஒரு ரீல் வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே ஒருவேளை இவங்க காதல்ல விழுந்துட்டாங்களா அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தெலுங்கு பட இயக்குனர் ஒருத்தரை இவங்க கல்யாணம் பண்ணிக்க போறதா பல்வேறு தகவல்கள் இணையங்கள்ல பல மாசத்துக்கு முன்னாடியே வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இப்போ அந்த விஷயத்தையும் இணைச்சு ரசிகர்கள் காதும் காதும் வச்ச மாதிரி பேசிட்டு வராங்க. இதுக்கப்புறமா இந்த விஷயமானது இணையத்துல வைரலான விஷயங்கள்ல ஒன்னா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ரக்ஷிதா அடிக்கடி படு கிளாமரான உடையில இன்ஸ்டாவில புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பதிவிட்டு வரதால இவங்களுக்கு மேலும் திரைப்பட வாய்ப்புகள் அதிக அளவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் சொல்லிட்டு வராங்க.